அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான MINKAT MEDIA நேயர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கையான துல்காதா உடைய மாதத்தின் கடைசி பகுதியில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய புதன்கிழமை மக்ரிபுக்கு பின்னால் துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை பார்க்கக்கூடிய நாள். துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை இன்ஷா அல்லாஹ் தென்பட்டால் சங்கையான அந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் ஆரம்பிக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் கூறக்கூடிய நேரத்தில் இன்ன ஐதத்த ஷுஹூர் இந்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹரன், அல்லாஹ்விடத்தில் மாதங்களோட கணக்கு பன்னிரெண்டு. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதில் நான்கு மாதங்கள் சங்கையான மாதங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறி காட்டுறான். அந்த சங்கையான மாதங்கள் துல்காதா, நாம் இருக்கக்கூடிய துல்காதாவுடைய மாதம், அதை அடுத்து வரக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம், அதை அடுத்து வரக்கூடிய முஹர்ரம், தனித்து வரக்கூடிய ரஜப். அன்பானவர்களே, துல்காதாவுக்கு பின்னால் வரக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை இன்ஷா அல்லாஹ் தென்பட்டால் புதன்கிழமை மக்ரிபுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு சங்கையான அந்த மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த நான்கு மாதங்களில் சிறப்பான ஒரு மாதமாக துல்ஹிஜ்ஜா இருப்பது மட்டுமல்லாமல் இந்த மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ்விடத்தில் மிக மிக சங்கையான சிறப்பான நாளாக இருக்கிறது. குர்ஆன் அல்லாஹ் மிக முக்கியமான விஷயங்களின் மீது தான் அல்லாஹ் சத்தியம் செய்வான். அப்படி சத்தியம் செய்யக்கூடிய விஷயங்களில் அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் இந்த பத்து நாட்களின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வலையாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக, அதாவது பத்து நாட்களின் மீது சத்தியமாக. அப்போ சங்கையான ஒரு நாளாக அந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹ் அந்த பத்து நாட்களின் மீது சத்தியம் செய்கிறான். அந்த பத்து நாள் அல்லாஹ் இன்னும் பிரிச்சும் சொல்லி காட்டுறான். வஷ்ஷஃபஇ வல் வத்ர், ஒற்றையான நாட்கள் இரட்டையான நாட்கள். அதில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு அப்படி அல்ல, ஒன்றும் சிறப்பு ரெண்டும் சிறப்பு, மூணும் சிறப்பு நாலும் சிறப்பு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அப்படி அந்த நாட்கள் அல்லாஹ் வர்ணிக்கிறான். அதே போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீ இன் அஹப்பு இலல்லாஹ் மின் ஆதிஹில் ஐயாமில் அஷ்ர். அல்லாஹ்விடத்தில் அமல் செய்கிற நாட்கள் இருக்கிறதே, நாம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அமல் செய்கிறோம். அந்த அமல்களில் அல்லாஹ் மிக விருப்பமாக எடுக்கிறது எது தெரியுமா? துல்ஹிஜ்ஜா மாசத்தில் முதல் பத்து நாளில் நாங்கள் செய்கிற அமல்களை அது அது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த அமல் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம்டாங்க. யா ரசூலுல்லாஹ் வல் ஜிஹாதி ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்வதை விடையும் சிறப்பான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வல் ஜிஹாது ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்வதை விட அந்த பத்து நாள் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்விடத்தில் சிறப்பானது. ஆனால் ஒன்றுக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் விதிவிலக்கு சொன்னாங்க, இல்லா ரஜுலுன் ஹரஜ பி நஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜி மின் ஸாலிக பிஷை. ஒரு மனுஷன் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாதுக்கு போயிட்டு அவருடைய உயிரையும் அவருடைய உடமையையும் அவர் தியாகம் செய்து அவர் திரும்பி வரல, அப்படிப்பட்டவரை தவிரண்டாங்க ரசூலுல்லாஹ். அதை தவிர்த்து எல்லா அல் அமலு சாலி அல் அமலு சாலிஹாத், நாங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்லமல்களிலும் அது எந்த நாளில் செஞ்சாலும், ஏன் ரமலானில் செய்யக்கூடிய அல் அமாலு சாலிஹாத்துகளை விட இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்தில் செய்யக்கூடியது அல்லாஹ்க்கு மிக விருப்பம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. அன்பானவர்களே, அதே போல் செய்யக்கூடிய பாவம் எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் பாவம் செய்யக்கூடாது, அல்லாஹ்க்கு மாற்றமான காரியம் செய்யக்கூடாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அந்த மாதங்களை கணக்கிட்டு சொல்லக்கூடிய அந்த வசனத்தில் ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், அந்த சங்கையான நாலு மாதம் இருக்குது இல்லையா, அந்த நான்கு மாதங்களில் நீங்கள் பாவம் செய்யாதீங்க, அநியாயம் செய்யாதீங்க அப்படின்னு அல்லாஹு தாலா அந்த அந்த நாலு மாதத்தையும் சிறப்பிச்சு அல்லாஹு தாலா அந்த இடத்துல விசேஷமாக பாவம் செய்யாதீங்க அப்படின்னு அல்லாஹ் குறித்து காட்டுறதாக இருந்தா, அதுலேயும் சிறப்பான அந்த அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் செய்யக்கூடிய அந்த பத்து நாட்களில் அந்த நாளில் நாங்கள் பாவம் செய்கிறதாக இருந்தால் அதனுடைய பாவத்துடைய விபரீதம் எவ்வளவு இருக்கும், அதனுடைய தண்டனை எப்படி இருக்கும். எனவே சங்கையானவர்களே, ரமலான் வந்துட்டுன்னு சொன்னால் நிறைய சதக்கா செய்கிறோம், தர்மம் செய்கிறோம், அள்ளி அள்ளி கொடுக்குறோம். ஆனால் ரமலானில் கொடுக்கக்கூடிய சதக்காக்கு தர்மத்துக்கு நிறைய நன்மைகள் கூட கிடைக்கும்னு கொடுக்குறோம். ஆனால் துல்ஹிஜ்ஜாவுடைய புற ஆரம்பத்தில் இருந்து அந்த பத்து நாட்கள் இருக்குதே, அதில் செய்யக்கூடிய சதக்கா இருக்குதே, அது ரமலானை விட சிறப்பான சதக்கா. அது ரமலானில் செய்யக்கூடிய குரான் திலாவத்தை விட சிறப்பான குரான் திலாவத். அதில் பிடிக்கக்கூடிய நோன்பு ரமலானில் பிடிக்கிற நோன்பை விட அல்லாவிடத்தில் சிறப்பானதாகிய சுன்னத்தான நோன்பாக இருந்தாலும் அந்த ரமலானுடைய நோன்பு ஃபர்லான நோன்பு, இந்த சுன்னத்தான நோன்பு அல்லாஹ்க்கு மிக விருப்பமான நோன்பாக இருக்குது. அதனால் இன்னென்ன அமல்கள் அப்படின்னு சொல்லி மார்க்கம் எந்த அமலையும் குறிப்பிட்டு சொல்லலை. ஆனால் நோன்பு நோம்புன்னு சொல்லி அந்த நோம்புக்குள்ளே நாங்கள் அதை அடக்கிறாம நோன்பு பிடிக்கிறது, சதக்கா கொடுக்கிறது, கியாமுல்லைல் தொழுகிறது, என்னென்ன இபாதாத்துகள் நல்ல அமல்கள் இருக்குதோ எல்லாத்தையும் தவறாக செய்கிறது. அதே போல் ரமலானில் சதக்காக்கு முன்னுரிமை கொடுக்கறத போல் இந்த நாள்லையும் சதக்காக்கள் தர்மங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது. இந்த சதக்கா, தர்மம், இபாதத்து, குரான் திலாவத்து, நோன்பு எல்லாம் அல்லாவிடத்தில் ஏனைய நாட்களுகளை செய்கிறத விட மிக மிக விருப்பமானதுன்னு ஹதீஸ் வருது. அதே போல் அதில் வரக்கூடிய ஒன்பதாவது நாள் சியாமு யோமி அரஃபா, அரஃபா நாளில் நோன்பு பிடிக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னா அஹ்தசிபு அலல்லாஹ் ஐயுகஃபிர சனத்த அல்லதி கப்லஹு வஸனத்த அல்லதி பஅத. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த நோன்பு பிடிக்கிறது அந்த நாளில் இருந்து அதுக்கு முன்னால் உள்ள வருஷத்தில் செஞ்ச பாவங்களுக்கு அது ஒரு பரிகாரம், பின்னால் வரக்கூடிய வருஷத்துக்கு உண்டான பாவங்களுக்கு அது ஒரு பரிகாரம் தாங்க ரசூலுல்லாஹ். அப்படி ஒரு சங்கையான நோன்பு தான் பெருநாளுக்கு முன்னால் வரக்கூடிய யோமு அரஃபாவுடைய பிறை ஒன்பதில் வரக்கூடிய அந்த சுன்னத்தான நோன்பு. எனவே சங்கையானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் ஆரம்ப பத்தை சாதாரண நாட்களாக நாங்கள் கடந்துராம ரமலானுக்கு கொடுத்த சிறப்பை விட பல மடங்கு சிறப்பு கொடுக்கணும். காரணம், அல்லாஹ் விருப்பப்படுறான், அல்லாஹ்க்கு மிக விருப்பம்ன்ற ஹதீஸ் வருது, ஹப்பு இலல்லாண்டு வருது. அதனால் அப்படியான அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய, நேசத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்து கொள்வானாக.